கோபிசெட்டிப்பாளையம் அருகே உள்ள பெருந்தலையூர் ஊராட்சியில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 75% மக்கள் வாக்கிற்கு பணம் வாங்காமல் வாக்களித்ததன் நினைவாக அலங்கார வளைவு, அங்காடி மற்றும் குடிநீர் இணைப்புகளை யான் அறக்கட்டளையினர் திறந்து வைத்தனர். ஈரோடு பகுதியில் செயல்பட்டு வரும் யான் அறக்கட்டளை நேர்மையான மற்றும் சுதந்திரமான சிந்தனையுள்ள சமுதாயத்திற்காக உழைக்க வேண்டும் என்ற கொள்கை வைத்து முதலில் துவக்கப்பட்டது. இந்த அறக்கட்டளை துவங்கிய போதிலிருந்து ஏழை குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்குவது, பள்ளிகளை தத்தெடுத்து பள்ளிகளுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை கட்டமைத்து கொடுப்பது என பல்வேறு விஷயங்களை செய்து வந்துள்ளது. கோபிசெட்டிப்பாளையம் அடுத்துள்ள கவுந்தப்பாடி அருகே பெருந்தலையூரில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு 45 நாட்களா யான் அறக்கட்டளையை சேர்ந்த மாணவ மாணவிகள் பொதுமக்களிடையே பணம் வாங்காமல் வாக்களிக்க வேண்டும் என்ற கொள்கையை முன்னிறுத்தி விழிப்புணர்வை ஏற்படுத்தி வந்தனர். இந்த நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் முடிவடைந்த நிலையில் பெருந்தலையூர் ஊராட்சியில் வாக்கிற்கு பணம் பெறாதவர்கள் குறித்து யாழ் அறக்கட்டளையினர் மீண்டும் கணக்கெடுப்பு ஒன்றை நடத்தியுள்ளனர். இதில் 75% வாக்காளர்கள் தங்களது வாக்கிற்கு பணம் பெறவில்லை என்பதையும் உறுதி செய்துள்ளனர். பெருந்தலையூர் ஊராட்சியில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 75% வாக்காளர்கள் நேர்மையாக வாக்களித்ததன் நினைவாக யான் அறக்கட்டளையின் சார்பில் பொது இடத்தில் அங்காடி மையம் ஒன்றையும் குடிநீர் இணைப்பு ஒன்றையும் மற்றும் அலங்கார வளைவினை அமைத்தனர். இதன் திறப்பு விழா இன்று பெருந்தலைவர் ஊராட்சியில் நடைபெற்றது. இந்த விழாவில் அந்தியூர் சட்டமன்ற உறுப்பினர் AG Venkatachalam, பழங்குடி சங்க தலைவர் VB Gunasekaran, Gopi ஒன்றிய துணைத் தலைவர் காமாட்சி செங்கோட்டையன், யான் அறங்காவலர் பிரதீப் மற்றும் அரங்கசாமி ஆகியோர் கலந்து கொண்டு நினைவு அலங்கார வளைவு அங்காடி மற்றும் குடிநீர் இணைப்பினை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தனர். இந்த விழாவில் கலந்து கொண்ட அந்தியூர் சட்டமன்ற உறுப்பினர் AG Venkatachalam யான் அறக்கட்டளை மாணவ மாணவிகளை வெகுவாக பாராட்டினார்.
யான் அறக்கட்டளையுடைய மாற்றுக்கல்வியில் பயிலும் மாணவர்கள் தான் இப்போ என் கூட நின்றுட்டுருக்காங்க. இவங்க கடந்த மக்களவைத் தேர்தலில் ஈரோடு மாவட்டம் பெருந்தலையூர் எங்கள் கிராமத்தை தேர்வு செய்து இங்குள்ள மக்கள் அனைவரும் வாக்களிக்க பணம் பெறக்கூடாது என்று 1.5 மாதம் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டாங்க. இந்த பிரச்சாரத்துடைய அடிப்படைங்கிறது என்னென்னா, மக்கள் எத்தகையவரோ ஆள்பவர் அத்தகையவர் அப்படிங்கிறது தான். பணம் பெற்றுக்கொண்டு வாக்களிக்கக்கூடிய வாக்காளர் ஒரு படி கீழே, பணம் பெறாமல் வாக்களிக்கக்கூடிய வாக்காளர் மதிப்பு மிக்கவர் ஒரு படி மேலே அப்படிங்கிறது தான் இவங்க பிரச்சாரத்துடைய சாராம்சம். அதாவது சுயமரியாதை இருக்க யாரும் பணம் பெற்று வாக்களிக்க மாட்டார்கள். ஆகவே நீங்கள் சுயமரியாதை உடைய மக்கள் என்றால் பணம் பெறக்கூடாது அப்படின்னு வலியுறுத்தி 1.5 மாதம் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டாங்க. எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே உள்ளூரில் இருக்கக்கூடிய மாணவர்கள் நியமித்த ஆதரவாளர்களுடைய கணக்கெடுப்பின்படியும் நேரடியான வீடு வீடான கணக்கெடுப்பின்படியும் பெரும்பான்மையானோர் பணம் பெறாமல் வாக்களித்துள்ளார்கள் அப்படின்னு தெரிய வருது. ஆகவே முன்பே இந்த ஊருக்கு உறுதியளித்தபடி ஒரு வெற்றி தூணை ஒன்று நிறுவியிருக்கிறோம்.
அதாவது 2024 மக்களவைத் தேர்தலில் நேர்மையாக வாக்களித்தோர் நினைவு தூண் அப்படின்னு இருக்கும், நீங்கள் அதை பார்க்கலாம். அதை திறந்து வைக்கத்தான் எங்கள் யான் அறக்கட்டளையுடைய ஆதர்ச எழுத்தாளர் ஜெயமோகன் சாரும், அந்தியூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஏஜி வெங்கடாச்சலம் சாரும், நம்ம ஊர் அதாவது இந்த பெருந்தலையூர் ஊராட்சி மன்ற தலைவர் திரு பூபதி அவர்களும் வந்திருக்காங்க. இவங்க எல்லாருமே வெவ்வேறு கட்சிகளை சேர்ந்தவங்க. ஜெயமோகன் சார் நான் பொலிட்டிக்கல், மற்றவங்கெல்லாம் வெவ்வேறு கட்சியை சேர்ந்தவர்கள். இந்த பிரச்சாரம் இதோடு நிற்கல. இதற்கு அடுத்த கட்டமாக கோவை மாவட்டம் சிறுகளந்தை அப்படிங்கிற ஒரு ஊராட்சியும் இந்த யான் அறக்கட்டளை தேர்ந்தெடுத்திருக்குது, தத்தெடுத்திருக்குது. அங்கேயும் பணிகளை துவக்கியிருக்கிறாங்க. அந்த ஊர்லேருந்து அந்த ஊராட்சி மன்ற தலைவர் வந்திருக்கிறாரு. அவர் கூட அந்த ஊர் மக்கள் ஒரு 25 பேரும் இங்கே வந்திருக்காங்க. இது இந்த மக்களவை தேர்தலோட இந்த மாணவர்களுடைய முயற்சி முடியாது. வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தல்லையும் அதற்கு அடுத்தது வரக்கூடிய சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல்லையும் பணியாற்ற எண்ணம் இருக்குது.